நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், இந்த வாடகை வாய்கள்லாம் சும்மா இருக்காது, இந்த வாடகை வாய்கள்லாம் இதைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா வாடகை வாய்களும் ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டில் கிளம்பிட்டாங்க. அதாவது விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறதா இருந்தால் போராட்ட களத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். அவர் ஏன் அவருடைய அலுவலகத்துக்கு போராட்டக்காரர்களை கூப்பிட்டு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இதை உருட்டுவாங்கன்னு சொன்னேன்னா பார்த்த மாதிரியே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரே டெம்ப்ளேட்டில் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா, விஜய் அண்ணா அங்கே போராட்ட களத்துக்கு போகணும், அங்கே கூட்டம் சேரணும், அங்கே சாலை மறியல் மாதிரி அங்கே ஒரு பிரச்சனை நடக்கணும், டிராஃபிக் இஷ்யூ ஆகணும். பீக் சிட்டியில் டிராஃபிக் ஏற்படுத்திட்டாங்க பார்த்தீங்களா, இதுக்கு தாங்க சொன்னோம் இந்த போராட்டக்காரர்களுக்கு நாங்கள் வேற இடம் தரோம், அங்கே போய் நீங்கள் வந்து போராடி அழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அப்படியே வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு நீதிமன்றத்தில் போய் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் மேயரும் மேயருடைய அமைச்சரும் இங்கே போய் வந்து நின்றுப்பாங்க. இதுக்கு தான் இன்னைக்கு வந்து இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கே அவர் வந்து இங்கே நிற்கிறார் அப்படின்னா அங்கே ஒரு பிரச்சனை ஆகும், கூட்டம் கூடும், இந்த கூட்டத்தால் டிராஃபிக் ஜாம் ஆகும். இதை ஒரு காரணம் காட்டி இந்த போராட்டக்காரர்களை கலைச்சி விட்டுலாம். இவங்க பிரச்சனை என்ன தெரியுமா, இப்போதைக்கு வாபஸ் வாங்க, எது வந்தாலும் பேசிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் உங்களுக்கு இடம் தரேங்க, எது சிட்டிக்குள்ளேருந்து காலி பண்ணி நீங்கள் வெளியே வாங்க, உங்களுக்கு வந்து சிட்டிக்கு வெ வெளிப்புறத்தில் உங்களுக்கு இடம் தரேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே டெம்ப்ளேட் தான். உங்களுக்கு போராட்டத்துக்கு ஒரு இடம் வச்சுருக்குங்க. டெல்லியில் எப்படி ஜந்தர் மந்தரோ அந்த மாதிரி சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் ரோடு, அந்த ரோட்டில் விட்டுறோம், யாரும் அந்த பக்கம் வரமாட்டாங்க, ரோடை வேணால் பிளாக் பண்ணி விட்டுறேன், மக்கள் ஈ காக்காவே இருக்காது, நீங்கள் ஜாலியாக போராடிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு வருஷம் இல்லை பத்து வருஷம் கூட போராடுங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டோம், உங்களுக்கு எதனா ஆனா கூட நாங்கள் கண்டுக்க மாட்டோம், போராடுறோம் எங்கன்னா போய் போராடி சாவுடா, ஏன்டா என் உயிரை எடுக்கிற சிட்டியில் உட்காந்துக்கிட்டு அப்படின்ற அளவுக்கு தான் இந்த மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுது. இன்னைக்கு கூட அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க, என்னவா உங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் இந்த தனியாரில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், இஎஸ்ஐ கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடைக்கும், எல்லா சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும், இப்போ உங்களுக்கு அதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லுது. இதை சொல்றதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் வெட்கப்படணும். இத்தனை வருடங்களா இந்த தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டு நீயே இதில் ஏதாவது ஒன்று நீ கொடுத்தியா? இஎஸ்ஐ கொடுத்தியா, பிஎஃப் கொடுத்தியா, இல்லை வந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்தியா? அட்லீஸ்ட் இன்னைக்கு அந்த போராட்ட காலத்துல இருந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் கூட பாரதி அவர்கள் கூட பேசியிருந்தாரு, இதுல எத்தனை பெண்கள் இருக்காங்க, எத்தனை பெண்கள் குழந்தை பெற்றிருப்பாங்க, அவர்களுக்கு மகப்பேறு விடுப்பு கொடுத்தியா நீன்னு பேசுனீங்க. இவ்வளவு கேள்வி கேட்குறாங்களே, மானங்கெட்ட கேள்வி. நீங்க சொல்றீங்களே அறிக்கையில தனியார் துறைக்கு நீங்க வேலைக்கு போங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதற்கு வெட்கப்படணும். இது கூட தெரியாத ஒரு அப்பாவி மாநகராட்சி நிர்வாகமா இருக்கு. ஏன்னா ஸ்பெயின்லாம் போயிட்டு வந்தாங்கல்ல நம்ம மேயரும் அவருடைய சகாக்களும், ஸ்பெயின் அப்புறம் ரோமு அப்புறம் என்ன யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கெல்லாம் வந்து டூர் போனாங்க. எதுக்குடா அப்படின்னு கேட்டால் திடக்கழிவு மேலாண்மையை எப்படி வந்து செய்யணும் சிறப்பாக அப்படின்னு நாங்கள் பார்வையிட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு ஹாலிவுட் ரேஞ்சு கெட்டப்லாம் போட்டு போயிட்டு வந்தாங்க. இந்த ஃபோட்டோ வந்து எப்படி இதுதாம்மா லாரி, நல்லா பார்த்துக்கம்மா, இந்த லாரியில் தாம்மா குப்பையெல்லாம் அள்ளுவாங்க அப்படின்னு ஒரு ஃபோட்டோ, அப்புறம் டிஸ்பிளேலாம் காட்டி இந்த மாதிரி கிராஃப் எல்லாம் போட்டு அந்த டிஸ்பிளேல வந்து மேயற மாதிரி ஏதோ படிக்கிற மாதிரி பார்க்குற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபோட்டோ, அப்படியே கான்ஃபரன்ஸ் ஹாலில் உக்காந்துக்கிட்டு தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ, இதெல்லாம் ட்விட்டரில் போட்டு அப்படியே சிலாகிச்சாங்க.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே இருந்ததெல்லாம் நம்ம பண்ண முடியாதுங்க, தனியார்கிட்ட கொடுத்துருவோம், நல்ல கமிஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு மேன் பவர் சப்ளை பண்ணக்கூடிய ஏஜென்சி செய்கிற வேலையை ஒரு மாநகராட்சி நிர்வாகம் செய்யுது, அரசு நிர்வாகம் செய்யுது. இதற்கு எதுக்கு மாநகராட்சிக்கு ஒரு நிர்வாகம், அதற்கு எதுக்கு ஒரு ஐஏஎஸ்ல வந்து ஆணையர், அதற்கு எதுக்கு ஒரு மேயரு, அதற்கு எதுக்கு ஒரு துறை அமைச்சர், அதுக்கு எதுக்கு ஒரு துறை? இவர் எல்லா வேலையும் தனியாரே பண்ணிக்குவாங்க அப்படின்னா எதுக்கு மாநகராட்சின்னு ஒரு நிர்வாகம்னு நான் கேட்குறேன். இவ்வளவு பண்ணுறீங்க, ஆனால் இந்த போராடக்கூடிய மக்களுக்கு அடிப்படையான விஷயங்களை கூட செஞ்சு தர மாட்டீங்க. இதே போராட்டக்காரர்களுக்கு எல்லா கட்சியினரும் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் இன்னும் இந்த மக்கள் இங்கே இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதே தெரியாது. அவங்க எங்கேயோ ஷூட்டிங்கில் இருக்காங்க. பாவம் டைரக்டர் வந்து இன்னும் ஸ்கிரிப்ட் முடியல பொழுது, இன்னமும் ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு பொழுது. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னே முதல்வருக்கு தெரியல. என்னப்பா அங்கே ஏதோ போராட்டம் அப்படின்னு நியூஸில் பார்த்தேன் அப்படின்னா அது பாஜகவை எதிர்த்து போராடுறாங்க, ஏன் நம்மளுக்கு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தானே இப்போ இதெல்லாம் கார்பரேஷன்லாம் நடக்குது, அதனால வந்து அவங்கள எதிர்த்து தான் போராடுறாங்க, நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை ஐயா அப்படின்னு. அப்படியா சரி ஓகே அடுத்த ஷூட்டிங் எங்க அப்படின்ட்டு முதல்வர் போயிடுவார் பொழுது. இப்படி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இவர்கள் எதையும் செய்ய மாட்டாங்களாம், ஆனால் அந்த குறைய கூட இவர்கள் மேலே இவங்க சுமத்திக்க மாட்டாங்களாம். இந்த வாடகை வாய்கள்லாம் என்ன பண்ணும், இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார் பார்த்தீங்களா, அவர் பனையூர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு தான் பேசுவார், அவர் போராட்ட காலத்துக்கு வரமாட்டார். என்ன ஒரு பித்தலாட்டம் நாடே. அதாவது எனக்கு இன்னொன்று என்ன புரியலன்னா, இவர்கள் ஒரு ஒப்பந்தம் கொடுத்ததா சொல்லப்படுறாங்க. ராம்கே அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் கொடுத்ததா சொல்லப்படுது. எத்தனை நிறுவனம் இந்த ஒப்பந்தம் வாங்குறதுக்கு போட்டியிட்டாங்க? டெண்டர் விட்டீங்களா? இது ஓப்பன் டெண்டரா இல்லை இ டெண்டரா இல்லைன்னா க்ளோஸ்டு டெண்டரா? எப்போ விட்டீங்க? யாரெல்லாம் இந்த டெண்டரில் கலந்துக்கிட்டாங்க? யாருக்கெல்லாம் எந்த ரேட்டுக்கு இங்கே வந்து கோட் பண்ணாங்க? எந்த அடிப்படையில் ராம்கே நிறுவனத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? இந்த நிறுவ இந்த இந்த விவரங்களை எல்லாம் வெள்ளை அறிக்கையாக மாநகராட்சி நிர்வாகம் கொடுக்க முடியுமா? ஏன்னா ஈபியில் ஒரு மீட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே டெண்டர் கொடுக்கறதுல எவ்வளோ முறைகேடுன்னு சொல்லி அறப்போர் இயக்கம் கிழிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாத்துறதெல்லாம் எவ்வளோ முறைகேடு டெண்டர்லன்னு கிழிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு தனியாருக்கு இரண்டாயிரத்தி சொச்சம் கோடிக்கு ஒரு டெண்டர் கொடுக்குறீங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒப்பந்தத்தில் எல்லா நிறுவனங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரணும். இது இயல்பாக வர வேண்டியதா இல்லையா? இந்த இடத்துல நீங்கள் எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்றத வெள்ளை அறிக்கையாக கொடுக்க முடியுமா? ஏன்னா இது வரைக்கும் இவங்க கொடுத்த எல்லாமே கமிஷன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்கன்றது தான் உண்மை. இதுலேயும் அண்ணன் நேரு ஐயா அவர்களுக்கு எவ்வளோ கமிஷன் போச்சோ தெரியல, சேகர்பாபு அண்ணனுக்கு எவ்வளோ கமிஷன் போச்சோ தெரியல, ரெண்டு பேருக்கு சண்டையா என்னன்னு தெரியல. இந்த ரெண்டு பேரை சேர்ந்து திமுக ஆட்சியை முட்டு சந்தை கொண்டு போகிறது வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்வர் மேலே என்ன காண்டுன்னு தெரியல, சேகர்பாபு அண்ணன் அன்னைக்கு உள்ள பூந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுற நான் பார்த்துக்கிறேன் ஆ ஊனு எழுதிச்சு குதிச்சு இவர்களை வந்து நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் போராடுற, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்ற அளவுக்கு அவங்கள பேசி இன்னும் அவங்கள கோவப்படுத்தி அடுத்த லெவலுக்கு இந்த போராட்டத்தை கொண்டு போய் சேர்த்ததுல சேகர்பாபு அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. மேலும் பல இயக்கங்கள் இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பல கட்சிகள் இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ சப்போர்ட்டையும் தாண்டி பன்னிரெண்டாவது நாட்களை தாண்டி இந்த போராட்டம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தூய்மை பணியாளர்களுடைய மன உறுதியை நம்ம பாராட்டி ஆகணும். உண்மையிலே இதெல்லாம் ஒரு நாளில் கலைஞ்சிருங்க, ரெண்டு நாளில் கலைஞ்சிருங்கன்னுவாங்க. எங்களுடைய மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய மாவட்ட செயலாளரும் மாவட்ட தலைவரும் நான்காவது நாள் போய் பார்த்தாங்க. நான் அஞ்சாவது நாள் போய் அங்கே நிற்கிறேன். இவர்களுக்கு பன்னிரெண்டு நாட்கள் ஆகியும் இன்னமும் அவங்க சந்திக்கிறதுக்கு மனசு வரல. இப்பவும் போராட்ட காலத்தில் இருக்கவும் தெளிவாக சொல்கிறாங்க, நேற்று நாங்கள் அவரை போய் சந்தித்தது அவர் அழைத்து நாங்கள் போல, அவர் நான் வரேன்னு சொன்னார், வேண்டான்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் வரோம் பார்க்கறதுக்கு, நீங்கள் வந்தால் பிரச்சனை ஆகிடும், அதை ஒரு காரணம் காட்டி இந்த போராட்டக்காரர்களை வன்முறையால் கையாளப்பட்டு கைது செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க மாநகராட்சின்னு சொல்லி தான் நாங்கள் போய் பார்த்தோம். அவர் வர்றதுக்கு தயாராக தான் இருந்தார், நாங்கள் தடுத்து நிறுத்தணுன்றதை போராட்ட காலத்திலே சொல்கிறாங்க. இதையும் காதில் வாங்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசணுன்ட்டு ட்விட்டரில் போட்டு உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க சில உருட்டுகள். அதுலேயும் இந்த மத்திய பிரதேசம் போய் பாருங்க, பீகாரை போய் பாருங்க, உத்தரப்பிரதேசம் போய் பாருங்கன்னு சில வாய்கள்லாம் பேசும் இல்லையா, அந்த வாய்கள்லாம் இன்னைக்கு வேற டெம்ப்ளேட்ல மாத்திக்கிட்டு இருக்கு. இன்னமும் குஜராத்தில் என்ன நடந்தது தெரியுமா, சத்தீஸ்கர்ல என்ன நடந்தது தெரியுமான்னு தான் பேசுதுங்களே தவிர, தமிழ்நாட்டில் சென்னை நம்ம தமிழ்நாட்டுடைய தலைநகரம் மாநகராட்சி ரிப்பன் பில்டிங் வாசல்ல இவ்வளோ பேர் போராடுறாங்க, அதை பற்றி வாயை திறந்து முதல்வர் பேச மாட்டார், துணை முதல்வர் பேச மாட்டார், அமைச்சர்கள் பேச மாட்டாங்க. இதற்கு வாடகைக்கு வாய் எடுத்தவங்களும் அந்த வாயை வச்சு பேச மாட்டாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதையும் அவர் தான் ஹேண்டில் பண்ணோன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆட்சியை அவங்க கையில் கொடுத்துருங்க, எல்லாத்தையும் அவர் ஹேண்டில் பண்ணிக்குவார். ஆணவ கொலைன்றதால அவர் பேசணும், இங்கே வந்து துப்புரவு பண பிரச்சனைனாலும் அவர் பேசணும், பரந்தூர் பிரச்சனைனாலும் அவர் பேசணும், விவசாயிகள் பிரச்சனைனாலும் அவர் பேசணும், தேர்தல் கமிஷனில் பிரச்சனைனாலும் அவர் பேசணும். அவர் பேசினாதான் எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு ஆட்சி அவங்க கையில் கொடுத்துட்டு எதிர்கட்சியாக உட்காருங்க. நீங்கள் ஒரு சிறப்பான எதிர்கட்சிங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நானே முதல்வராக இருந்தாலும் ஆட்சி சிறப்பாக நடக்கும். ஏன்னா நீங்கள் எந்த தவறையும் செய்ய விட மாட்டீங்க. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது எல்லா தவறையும் நீங்களே செய்வீங்க. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இதை நீங்கள் பார்க்குறவங்களும் நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நம்புகிறோம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.